அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, தற்போதைய சூழ்நிலையில் காசாவிலிருந்து ஒரு அழகான செய்தி, போராளிகளுக்கு மன அமைதியையும் நிம்மதியையும் தருகின்ற ஒரு செய்தி. இந்த போரில் Israel தோற்றுவிட்டது என்பதை உறுதிப்படுத்துகின்ற செய்தி. இந்த போரில் Israel ஆல் வெற்றி பெற முடியாது என்பதை உண்மைப்படுத்துகின்ற ஒரு செய்தி காசாவிலிருந்து வந்திருக்கிறது. ஆம், Israel உடைய முக்கிய படைகளில் ஒன்றான கோலானி படை அந்த காசாவிலிருந்து திரும்ப பெறப்பட்டு விட்டது என்ற செய்திதான் அந்த செய்தி. கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் தொடர்ந்து நடந்த அந்த தரைப்படை போரில் இந்த கோலானி படை மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது. தன்னுடைய இராணுவ வலிமையில் நாற்பது சதவீதம் வலிமையை இழந்திருக்கிறது. நாற்பத்தி இரண்டு உயர் அதிகாரிகள் உட்பட ஏராளமான படை வீரர்களை இந்த கோலானி படை இழந்திருக்கிறது. இந்த கோலானி படை என்று நாம் சாதாரணமாக சொல்லும் பொழுது உங்களுக்கு உண்மை என்ன என்பது விளங்காது. இந்த கோலானி படையை பற்றி நீங்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோலானி படை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடைபெற்ற Israel அந்த போரிலேயே பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள் அன்றைய Israel பிரதமரால தோற்றுவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான படை. இது அந்த Israel உடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய படை, Israel உக்கு மிக முக்கியமான படை. இந்த படையினுடைய வீரர்களும் தளபதிகளும் தான் Israel உடைய கூட்டுப்படையின் மொத்த பொதுப்படையினுடைய தளபதிகளாக தலைவர்களாக அநேகமாக வருவார்கள். Israel உடைய வடக்கு பிராந்தியத்தினுடைய அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனிக்கக்கூடிய இந்த கோலானி படை என்பது தற்போது அறுபது நாள் போருக்கு பிறகு நாற்பது சதவீத வீரர்களை இழந்து நாற்பத்தி ரெண்டிற்கும் அதிகமான அதிகாரிகளை இழந்து தவித்ததுனால அந்த படை தன்னம்பிக்கையை இழந்திருக்கிறது. அந்த படையை நிதானப்படுத்துவதற்கு, சரிப்படுத்துவதற்கு கால அவகாசங்கள் தேவை என்பதனால அந்த படை தற்போது திரும்ப பெறப்பட்டு விட்டது. இந்த கோலானி படையை பற்றி நான் சொல்லும்போது முதலே சொன்னேன், கிட்டத்தட்ட அந்த படை Israel நடத்திய அனைத்து போர்களிலும் பங்கெடுத்திருக்கிறது. Israel நடத்திய அனைத்து ஆபரேஷன்களிலும் பங்கெடுத்திருக்கிறது. குறிப்பாக சொல்வதென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு போர், ரெண்டாயிரத்தி ஆறு போர், இந்த எல்லா போர்களிலேயும் பங்கெடுத்து குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றது. Israel உடைய அந்த பல வெற்றிகளுக்கு பின்னால இந்த கோலானி படை இருந்தது. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தூரி சீனா ஆக்கிரமிப்பை செய்தது இந்த படைத்தான். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கோலான் குண்டை, சிரியாவின் கோலான் குண்டை ஆக்கிரமித்தது இந்த படைத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சிரியா போரில் முன்னின்ற படை இந்த படைதான். ஆகவே israel உடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த கோலானி படைக்கு மற்றொரு பெயர் முதல் படை என்று பெயர். இப்ப israel உடைய முதல் படையாக, அடி அடிப்படை படையாக, israel உடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய கோலானி படை காசாவில் தோற்றிருப்பது israel உடைய தோல்வியினுடைய துவக்கமாக கருதப்படுகிறது. ஃபாயிசு துவைரி என்பவர் அல் ஜசீராவுடைய விமர்சன நிகழ்வுல நிகழ்வுல கலந்து கொண்டு பேசும்போது சொல்றாரு, இந்த படை என்பது கிட்டத்தட்ட எட்டு படைகளை உள்ளடக்கிய ஒரு படை. எட்டு படை என்னாக்கா israel israel உடைய ஐந்து தரைப்படைகள்ல ஒரு படை கோலானி படை. இது முதன்மையான படை, israel உக்கு முக்கியமான படை, israel உக்கு பல வெற்றிகளை தேடி தந்த படை, israel உக்காக பல ஆக்கிரமிப்புகளை செய்த படை. இந்த படை என்பது எட்டு படைகளுடைய தொகுப்பு. எட்டு படைகளாக அதுல பல நாலு அந்த அந்த டேங்குகளை இயக்க நிர்வகிக்கக்கூடிய படை இருக்கிறது, பீரங்கி படை இருக்கிறது, பேராசூட் படை இருக்கிறது, காலாட் படை என்று கிட்டத்தட்ட எட்டு படைகளுடைய ஒரு தொகுப்பு தான் அந்த கோலானி படை. ஒரு பொதுவாக போர்ல வந்து ஒரு படை பின்வாங்குதுன்னாக்கா தெளிவான எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான் அந்த ஃபாயிஸ் துபைரி சொல்லக்கூடிய விஷயம். எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். அந்த போர்ல அந்த படையினுடைய இந்த செயல்பாடுகள் சரியில்லாம இருந்தாக்கா, அந்த போரில் அந்த படையின் மீது அதிகமான அழிவை சந்தித்திருந்தால், தோல்வியை சந்தித்திருந்தால் மட்டுமே என்ன செய்வாங்கன்னாக்கா அந்த போரிலிருந்து படைகளை வாபஸ் வாங்குவாங்க. அந்த மாதிரி இப்ப கோலானி படை காசாவிலிருந்து திரும்ப பெறப்பட்டிருப்பது அதனுடைய தோல்வியை குறிக்கிறது. கஸ்ஸாம் வீரர்கள் தினம் தினம் கொடுத்து வந்த செய்திகளை சொல்லுவாங்க, நாங்க இத்தனை டேங்க் அடிச்சோம், அத்தனை பீரங்கி வாகனத்தை அடிச்சோம்னு சொல்லுவாங்களா இல்லையா? அவைகளெல்லாம் உண்மை என்பதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த போர் முனையிலிருந்து israel இன் முக்கிய படை கோலானி படை வெளியேறி இருப்பது கஸ்ஸாம் வீரர்களுக்கு, அது மாதிரி பலஸ்தீன போராளிகளுக்கு கிடைத்த முக்கிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஆக காசாவினுடைய israel உடைய முக்கிய படை காசாவின் போர் முனையிலிருந்து திரும்ப பெறப்பட்டு விட்டது என்பது israel நிச்சயமாக தோல்வியை சந்திக்க போகிறது என்பதற்குரிய முக்கியமான அடையாளமாக இது பார்க்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் என்ன செய்வோம், உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நம்முடைய சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாம் எப்போதெல்லாம் பதிவுகளை பதிவிடுகின்றோமோ அப்போதெல்லாம் அந்த பதிவுகள் உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.